Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு வந்து நம்ம வாழைப்பூ, இன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல். இந்த வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வாழைப்பூவில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். அதற்காக என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டில் இந்த வாழைப்பூவை இந்த மடல்களோடு என்ன செய்யலாம்னா இப்படி பிரித்து எடுத்துக்கிடணும். இப்போ நமக்கு இது ரெண்டுமே கொஞ்சம் முத்தல். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், வச்சுக்கலாம். அடுத்து உள்ளதை பார்ப்போம். இந்த பூ எடுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பொரியல் பண்ண போகிறோம். அப்படி பொரியல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா, இதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது வேஸ்ட். அதை மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பாருங்கள் இப்படி இருக்கும். இதையும் நம்ம இது வந்து வேஸ்ட்டு. இதையும் எடுத்துகிட்டு இப்படி ஒவ்வொரு பூவாக அடர்த்தி எடுத்துக்கிடணும். ஈஸி தான் எடுக்கிறதுக்கு. இப்படி எடுத்து சுத்தம் பண்ணி தான், சுத்தம் பண்ண பிறகு அதை வந்து ரொம்ப பொடிசாக நம்ம நறுக்கி எடுத்துக்கிடணும். பொரியலுக்குங்கிறதுனால கூட்டுக்குன்னா கொஞ்சம் பெருசாக எடுக்கலாம். இப்படி எல்லா பூவையுமே நம்ம எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூவை கட் பண்ணி போடுறதுக்காக மோர், இது வந்து தயிரை தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணியில் வந்து நம்ம வந்து இதை வந்து வாஷ் பண்ணும்போது இந்த பூவோட கலர் மாறாது. இப்படி பொடிசாக நம்ம கலர் மாறாது. அப்புறம் வந்து கடுக்காது இந்த பூ. மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து இந்த பொரியலுக்கு வந்து நாட்டு வாழைப்பூ தான் யூஸ் பண்ணணும். அந்த நாட்டு வாழைப்பூ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நம்ம வந்து எல்லா பூக்களையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை வந்து நம்ம பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுட்டோம். இது வந்து மோரில் போட்டதுனால கலர் வந்து நமக்கு கருக்கலை. இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து இது குறவாக இருக்கிறதுனால 2 மிளகாய், காரத்துக்கு தகுந்த மிளகாய் வச்சுக்கலாம். நான் 2 வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், சின்ன ஜீரகம், மஞ்சப்பொடி, 2-3 பல் பூண்டு, இதோடு வந்து கருவேப்பிலையை போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை நல்லா வதக்கி விடுவோம். நல்லா எண்ணெயோட கிளறி விடுவோம். இப்போ ஸ்டவ்வை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். திரும்ப இதுக்கு தேவையான உப்பு, இது உப்பு சேர்த்துக்கலாம்.
இனி இதை நம்ம வந்து மூடி போட்டு அடிக்கடி கிளறி விட்டுக்கிடணும், வேக விடலாம். வாழைப்பூ அருமையாக வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கலாம். இதோட வந்து நம்ம மசாலா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க, கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதோட ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ், ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்குது. 2 மினிட்ஸ் இந்த தேங்காய் எல்லாமே அந்த பூவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம இப்படி கிளறி விடுவோம். பொதுவாகவே வாழையில் உள்ள எல்லா பாகங்களும் மருத்துவ குணம் உடையது. வாழைக்கிழங்காகட்டும், தண்டாகட்டும், இலையாகட்டும், வாழைப்பூவாகட்டும், காயாகட்டும் எல்லாமே மருத்துவ குணம் உடையது தான். அந்த பூவில் வந்து அதிகமாகவே மருத்துவ குணம் இருக்குது. பூவு, தண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.